வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது செவ்வாய்க்கிழமை நல்ல நாளா இல்லையா? செவ்வாய் வெறும் வாயென்று சொல்லி எந்த காரியமும் தொடங்குவதில்லை. வடநாட்டில் மங்கள்வார் என்று சொல்லி பல நற்காரியங்களையும் தொடங்குகிறார்கள். இது சரியா? சரியே. அதே நேரத்தில் நாம் எந்த விதமான செயலை செய்ய போகிறோம் என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். விதை விதைத்தல், இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழிலை துவங்குதல் போன்ற பணிகளை தாராளமாக செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம். அதே நேரத்தில் அந்த பணியானது வாய்ப்பேச்சினால் சாதிக்கக்கூடிய பணியாக இருக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம், அதனால் மங்களகரமான காரியங்களை செய்யலாம் என்று விவாதித்தாலும் நம்மவர்களுக்கு செவ்வாய் என்றாலே ஒருவித பய உணர்வு மனதில் தோன்றும். நவக்கிரகங்களில் செவ்வாய் அங்காரகன் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றார். சனி, ராகு, கேதுவிற்கு அடுத்தபடியாக தீய கிரகங்களில் ஒருவராக சித்தரிக்கப்படுகின்றார். இயற்கையில் செவ்வாய் எஜமானரின் உத்தரவினை கண்மூடித்தனமாக பின்பற்றும் ஒரு தொண்டனாக, படை வீரனாக, காவல்காரனாக இருக்கும் குணத்தினை கொண்டவர். விசுவாசம் நிறைந்த பணியாள் என்றாலும் மூர்க்க குணம் நிறைந்தவர். எதை பற்றியும் கவலைப்படாது, சற்று யோசிக்காது மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய தன்மையை செவ்வாய் தருவார். தர்ம சாஸ்திரத்தில் மௌன அங்காரக விரதம் என்ற ஒரு விரதத்தினை பற்றியும் மிகவும் விசேஷமாக கூறப்பட்டுள்ளது. அதாவது செவ்வாய்க்கிழமை நாளன்று மௌன விரதம் அனுஷ்டித்தல் ஒரு ஜாகம் செய்த பலன் கிடைக்கும் என்கின்றது சாஸ்திரம். செவ்வாயில் எந்த ஒரு விஷயத்தையும் அசை போடாது வெறுமனே வாயை மூடிக்கொண்டிருப்பதால் சிரமங்கள் எதுவும் நேராது. இன்னும் சற்று விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், செவ்வாய்க்கிழமை அன்று எந்த ஒரு தர்க்கத்திலும் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு தர்க்கம் செய்வதாலோ விவாதத்தில் ஈடுபடுவதாலோ தீமையை உண்டாகும். தற்காலத்தில் கூட தங்களது பேச்சு திறமையின் மூலம் வாடிக்கையாளரை கவரும் தொழில் செய்யும் பெரிய நிறுவனங்கள் கூட ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், நகைக்கடை போன்றவை செவ்வாய்க்கிழமை அன்று விடுமுறை விட்டுவிடுவதை காணலாம். செவ்வாய்க்கிழமையில் பொதுமக்களோடு பேசுவதன் மூலம் பரஸ்பரம் ஒரு சுமூக உறவு உண்டாகாது என்பது அவர்களது அனுபவத்தில் கிடைத்த பாடமாக இருக்கலாம். அதனாலேயே திருமணத்திற்கு சம்பந்தம் பேசச் செல்பவர்கள் கூட செவ்வாய் மங்கள வாரமாக இருந்தாலும் அதனை தவிர்க்கின்றார்கள். செவ்வாயோ வெறும் வாயோ என்ற பழமொழியை நம்மவர்கள் அனுபவித்துத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் தர்ம சாஸ்திர வாக்கியப்படி செவ்வாய்க்கிழமையில் மௌன விரதம் இருக்க முயற்சிப்போம். இயலாவிட்டால் வீண் விவாதத்தினையாவது தவிர்ப்போம். நன்மை காண்போம். நன்றி உறவுகளே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.